Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழியா நம்ம மனோஜுக்கு கண்ணு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கட்டெல்லாம் பிரிச்சுட்டாங்க. மனோஜுக்கு நல்லாவே இப்ப கண்ணு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால வீட்டுக்கும் அனுப்பி வச்சிடுறாங்க. இப்ப நாளைய episode ல ஹாஸ்பிட்டலோட பில்ல மனோஜுக்கு கொடுக்குறாங்க. மனோஜ் பார்த்துட்டு என்ன இவ்வளோ பில்லு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது எல்லாமே ஹாஸ்பிட்டல்ல உனக்காக செலவு பண்ண பில்லு தான். அது மட்டும் இல்ல, நீ பாட்டுக்கு நிறைய பேர்த்த இடிச்சு தள்ளிட்டு ஓடி இருக்கிற, அவங்களுக்கெல்லாம் நாங்க தான் செட்டில் பண்ணோம் அப்படின்னு முத்துவும் மீனாவும் சொல்ல, விஜயா இருந்துகிட்டு குடும்பத்துல ஒருத்தன் அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கான், அவனுக்கு கட்டின பில்லெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன நியாயம்னே தெரியல. ஆக மொத்தத்துல முத்து மீனாவுக்கு கஷ்டம் மட்டும்தான் கொடுக்கணும் இந்த சீரியல்ல அப்படின்னு டைரக்டர் முடிவு பண்ணிட்டாராட்டுக்கு. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப அண்ணாமலை வந்து ஒழுங்கா முத்து கொடுத்த செலவு பண்ண பணத்தெல்லாம் அவனுக்கு கொடுக்கற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நம்ம மனோஜ் எங்க பில்லு கொடுக்க போறாப்ல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.